உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 15/11/2025, கிழமை சனிக்கிழமை. tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் ஐப்பசி 29வது நாள். இன்றைய விசேஷம் முகூர்த்த ஏகாதேசி, திரு இந்தலூர் பரிமள ரெங்கநாதர் வெண்ணெய் தாழி, மயிலாடுதுறை கௌரி மயூரநாதர் தேர், கடையம் விஸ்வநாதர் திரு கல்யாணம். மழை பெய்ய வாய்ப்பு. ஏகாதேசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை. பிறகு 10:45 11:45 வரை. மாலை பொழுதிலே 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. யமகண்டம் மதியம் 1:30 3 மணி வரை. குளிகை காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. திதி ஏகாதேசி நள்ளிரவு கடந்து அதிகாலை 5:39 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் உத்திரம். நள்ளிரவு கடந்து அதிகாலை 3:07 வரை. யோகம் மரண யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் அவிட்டம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி கும்பராசியாகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல் வாழ்த்துக்கள்.
மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், மனச்சோர்வு நீங்கி நிம்மதி பெற தைரியமான மனதையும் திடகாத்திரியமான உடம்பையும் மனித இனத்திற்கு இறைவன் கொடுத்திருக்கின்றார். ஆனால் இன்றைய நடைமுறையிலே இது சாத்தியமா என்றால் சத்தியமாக இல்லை. உடலும் சோர்ந்து போகிறது, மனமும் சோர்ந்து போகிறது. அப்பொழுது பதட்டம் வந்து விடுகிறது. இந்த பதட்டத்தின் காரணமாக பல நோய்கள் வந்த வண்ணமாகவே இருக்கிறது. அது இன்னும் மேலும் ஒரு பதட்டத்தை உண்டாக்குகிறது. அப்பொழுது திக்கற்றவனுக்கு தெய்வமே துணை என்ற பழமொழிக்கு இணங்க நாம் யாரை நாடுகிறோம் என்றால், உடல் பலம் மனபலம் இரண்டையும் கொடுக்கும் இறைபலம் மட்டும்தான் நமக்கு என்று இறைவனை நாடி தேடி ஓடுகிறோம். அப்பொழுது இறை பக்தி உள்ளவர்களுக்கு மன ஆறுதல் கிடைத்து மன சோர்வு நீங்கி நிம்மதி நிலையை எட்டுகிறார்கள் என்றால் அது சத்தியம். கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் தன்னுடைய திரைப்பட துறையிலே ஒரு பாடலை பாடியிருக்கின்றார். அது என்னவென்றால், மனித ஜாதியில் துன்பம் யாவுமே மனதினால் வந்த நோயடா என்ற அருமையான ஒரு திரைப்பட பாடல் நமக்கு அனைவருக்கும் பொருந்தும். ஒருவரது ஜாதகத்தில் சந்திரனுடைய பாதிப்பு இருந்தால் மன சோர்வு, சந்திரனோடு கேது இருந்தாலும் சந்திரனோடு ராகு சேர்ந்தாலும் சந்திர பகவான் சனியோடு சேர்ந்தால் மன நிம்மதி குறைந்துவிடும். இப்படிப்பட்ட ஜாதகம் அமைந்தவர்கள் மனசோர்வு வரும் காலங்களில் இந்த எளிய பரிகாரத்தை செய்து வெற்றி பெறலாம். முதலாவது பரிகாரம், சந்திரனோடு ராகு அல்லது கேது அல்லது சனி சேர்ந்த ஜாதகர் 9 சனிக்கிழமைகளிலே திருக்கோயிலுக்கு சென்று நெய் விளக்கு போட்டு வந்தால் மனசோர்வு நீங்கி நிம்மதியான வாழ்க்கை பெறலாம். இரண்டாவது பரிகாரம், சுய ஜாதகத்தை ஆராய்ச்சி செய்து முடிக்காதவர்கள் இந்த எளிய மகா மந்திரத்தை சொல்லி மனசோர்வை நீங்கி நிம்மதி பெறலாம். ஓம் ஹரிம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாசய குரு சனி சனி பெயர்ச்சே ராகுவே கேதுவே நமக என்ற இந்த மேற்கண்ட நவகிரக மந்திரத்தை சொல்லி அவர்களுடைய வாழ்க்கையிலே ஏற்படுகின்ற வறுமை, பிணி, பகை, மனச்சோர்வு நீங்கி 16 செல்வங்களை பெற்று வாழலாம். மூன்றாவது பரிகாரம், மகா மந்திரத்தை வடமொழியிலே சொல்ல முடியாதவர்கள் இப்படியெல்லாம் சொல்லலாம். ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ராகு, கேது நவகிரக சகாய நமக.
என்று தினசரி காலையில் ஒரே நேரத்தில் சொல்லி வணங்கி வந்தால் 16 செல்வங்களை பெற்று கவலையற்று வாழலாம். நாளைய தினம் காப்பு தடையை நீங்க அதற்கு உண்டான பரிகாரங்கள் என்ன என்பதை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட ரகசியங்களை அறிகின்ற பகுதி, ஜோதிட கிரக இணைவுகளை புரிந்து கொள்கின்ற பகுதியும் இதுவே. அன்பர்கள் இந்த பகுதியை கூர்ந்து கவனித்து தங்களுடைய ஜோதிட அறிவாற்றலை வளர்த்து கொள்ளலாம். அதன் மூலம் பிறருக்கு வழிகாட்டும். கடந்த பல தினங்களாக நாம் பேசிக் கொண்டிருக்கின்ற ஒரு தலைப்பு ஜீவன பாகம், தொழில் ஸ்தானம், வியாபாரஸ்தானம், உத்தியோகஸ்தானம் என்றதையெல்லாம் நாம் 10ஆம் பாவமாக எடுத்துக்கொண்டு பேசிக்கொண்டே வருகிறோம். அதிலே யாராருக்கெல்லாம் பத்திரிகை துறை அல்லது பதிப்பகம் வசமாகும் இந்த தொழில் செய்வதற்கான கிரக இணைவுகள் என்ன? குருவிற்கு 4, 7, 10 புதன் இருந்தார். 4ஆம் அதிபரும் 11ஆம் அதிபரும் கூடி புதனோடு கூட வேண்டும். 10ஆம் அதிபரும் 11ஆம் அதிபரும் கூடி நின்றார். 10ஆம் அதிபரும் 11ஆம் அதிபரும் கூடி பரிவர்த்தனை பெற்றிருந்தார். புதன் மூன்றாவது பாவத்தோடு தொடர்பு கொண்டிருந்தால், மூன்றாம் அதிபரோடு தொடர்பு கொண்டிருந்தார். 9ஆம் அதிபர் 7 நிற்க புதன் சனி முக்கியமாக கவனிக்க வேண்டும். இவர்களுக்கு பதிப்பகம் பத்திரிகை தொழில் என்பது வசமாகும். யாரெல்லாம் விளையாட்டு துறையிலே வேலையில் அமையலாம் மற்றும் விளையாட்டு துறையிலே பெயர் புகழ் அடையலாம் என்பதற்கான கிரக இணைவுகளை இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். லக்னாதிபதி ஆட்சி அல்லது உச்சம், குரு பார்வை பெற வேண்டும். மூன்றாம் அதிபர் பலம் பெற வேண்டும். ஐந்தாம் இடம் அல்லது ஐந்தாம் அதிபர் பலம் பெற வேண்டும். ஆறாவது இடம் லக்னத்தை விட சற்று உயர்வாக இருக்க வேண்டும். செவ்வாய் பலம் பெற வேண்டும். செவ்வாய் 3, 6, 10, 11 நிற்க வீரம் உண்டாகும். அதன் மூலம் வெற்றி வரும். ராகு 3, 6, 10, 11 நின்றால் வலிமை பெற்றிருக்க வேண்டும். சந்திரன் பலம் பெற வேண்டும். புதன் பலம் பெற வேண்டும். குருவின் பார்வை பெற வேண்டும். சனி 3, 5 அதிபரோடு இணைய வேண்டும். சுக்கிரனும் குருவும் செவ்வாயும் கூடி நிற்க வேண்டும். காற்று ராசிகளில், காற்று ராசி என்பது mithunam, thulam, kumbam, இந்த 3 ராசிக்காரர்கள் தான் காற்று ராசிகள் என்று அழைக்கப்படுகிறார்கள். அந்த ராசியாதிபதியும் அதிலே இருந்தால் அவர்களுக்கு பலம் கூடும். குருவும் செவ்வாயும் கூடி 2 அல்லது 10 பலமாக நிற்க வேண்டும். 10ஆம் அதிபர் யார் என்று, அவர் எந்த ராசியில் நிற்கிறார் என்று, அவர் ஸ்திர ராசியிலே நின்றார். ஸ்திர ராசி என்பது rishabam, kanni, makaram. அதிலே 10ஆம் அதிபர் நின்றால் ஜாதகர் ஒரே இடத்தில் வேலை பார்ப்பார். 10ஆம் அதிபர் சரராசியில் நின்றார். சரராசி என்பது mesham, kadagam, thulam, makaram, இதுவே சரராசியாகும். 10ஆம் அதிபர் உபய ராசியிலே நிற்க, உபய ராசி என்பது 4 கோணங்களிலே இருக்கின்ற mithunam, kanni, dhanusu, thulam, dhanusu, meenam, இந்த ராசியிலே இருந்தால் ஒரே இடத்தில் அலைந்து திரிந்து வேலை பார்ப்பார். நாளைய தினம் யாராருக்கெல்லாம் நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், யாராருக்கெல்லாம் நில சம்பந்தப்பட்ட தொழில், யாராருக்கெல்லாம் தபால் துறை, யாராருக்கெல்லாம் டயர் கம்பெனி என்பதை நாளைய தினம் நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழுகின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே சந்திரனால் உருவாகும் காகல யோகம். 3 ராசிக்காரர்களுக்கு இந்த காகல யோகம் 30 வயதுக்கு மேல் ராஜ வாழ்க்கையை அமைத்து கொடுக்குமா, பணமும் பதவியும் தேடி வருமாம். ஜோதிடத்தில் சந்திரனால் உருவாகும் காகல யோகம் குறிப்பிட்ட 3 ராசிக்காரர்களுக்கு 30 வயதிற்கு பிறகு ராஜ வாழ்க்கை போன்ற உயர்வை அளிக்கும். இந்த யோகம் பொருளாதாரம், சமூக அந்தஸ்து மற்றும் குடும்ப வாழ்வில் பெரிய முன்னேற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கும். வாழ்க்கையை மாற்றி அமைக்கும் அற்புத யோகம் காகல யோகம். ஜோதிடத்தில் சந்திரன் மிக முக்கியமான கிரகமாய் பார்க்கப்படுகின்றார். மனநிலை, அமைதி, புகழ், சமநிலை ஆகியவை சந்திரனால் கட்டுப்படுவதாக நம்பப்படுகிறது. இந்த சந்திரன் குறிப்பிட்ட ராசிகளில் சிறப்பு நிலை பெறும் உருவாகும் காகல யோகம் பலரின் வாழ்க்கையை சாதனை நிரப்புவதோடு 30 வயதிற்கு பிறகு ராஜ வாழ்க்கை என்பது போல வாழ்க்கையை உயர்த்தும். இது குறிப்பாக 3 ராசிக்காரர்களுக்கு சிறப்பான பலனை தரும் என்று விரிவாக ஜோதிடர்கள் கருத்து கூறுகின்றனர். இந்த யோகம் பெற்றவர்கள் பொருளாதார வளமுடன், சமூக அந்தஸ்துடன், பதவி உயர்வுடன், அரசியல் அல்லது ஆட்சி அனுபவம் போன்றவை பெறலாம். rishabam என்பதே முதன்மையான ராசியாக இந்த யோகத்திற்கு வருகிறது. ரிஷப ராசிக்காரர்கள் 30 வயதிற்கு பிறகு வாழ்க்கையிலே பெரியதொரு முன்னேற்றத்தை காண்பார். குறிப்பாக பணவரவு அதிகரித்து நிலம், வீடு போன்ற சொத்துக்கள் சேரும் வாய்ப்புகள் உருவாகும். சந்திரனின் சஞ்சாரம் இவர்களுக்கு மன அமைதியும் நிதானத்தையும் முடிவெடுக்கின்ற திறனையும் அளிக்கும். தொழில், வியாபாரம், முதலீடு போன்றவைகள் லாபம் பெருகும். குடும்ப வாழ்க்கையிலே மகிழ்ச்சி நிறைந்த மாற்றங்கள் ஏற்பட்டு அனைவரிடம் மதிப்பும் மரியாதையும் பெறுவார்கள். முயற்சிக்கு ஏற்ற பலனும் கிடைக்கும். அடுத்தது kadagam. சந்திரனால் ஆளப்படும் கடக ராசிக்காரர்களுக்கு காகல யோகம் மிகவும் வலுவாக காணப்படும். அதிர்ஷ்டசாலிகள் 30 வயதிற்கு பிறகு இவர்களுடைய வாழ்க்கையிலே பெரிய முன்னேற்றத்தை தொடங்கி வை. அரசியல், அரசு பணி, கல்வித்துறை மற்றும் துறை சார்ந்த துறையிலே வளர்ச்சியில் சிறந்த உயர்வை அடைவார். சமுதாயத்தில் மதிப்பும் புகழும் பெருகும். குடும்பத்தில் தலைமை பொறுப்பை ஏற்று அனைவருக்கும் ஒன்றிணைக்கும் நிலைக்கு வருவார். மனதளவிலே அமைதி, ஆன்மீக வளர்ச்சி, பொருளாதார நிலைமை ஆகியவை ஒரே நேரத்தில் ஏற்படும். அடுத்தது thulam. thulam ராசிக்காரர்களும் 30 வயதிற்கு பிறகு வாழ்க்கையிலே நிலைத்தன்மை, பாதுகாப்பும் பெறுவார்கள். வெளிநாடு அனுபவம், சொத்து சேர்க்கை, வாகன வசதி போன்ற பல நல்ல வாய்ப்புகள் உருவாகும். சமுதாயத்தில் மதிப்பும் பண அதிகாரமும் அதிகரிக்கும். கலை, வர்த்தகம், அழகு மற்றும் ஊடகத் துறையிலே சிறந்த வெற்றியை பெறுவார்கள். இவர்களுடைய தன்னம்பிக்கை மற்றும் சமநிலை பயன்பாடு அவர்களின் வெற்றிக்கு உச்சத்திற்கு அவர்களை கொண்டு செல்லும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்து வாழ்க்கை செழிப்பாக மாறும். காகல யோகத்தின் பலன்கள்: பொருளாதார வளம், பதவி உயர்வு, நல்ல குடும்ப சூழல், மன அமைதி, சமுதாய மரியாதை, தொடர் வளர்ச்சி. இதற்கு உண்டான பரிகாரம் மற்றும் வழிபாடு. காகல யோகம் பெற்ற ராசிக்காரர்கள் பூர்ணிமை என்று சொல்லப்படுகின்ற பௌர்ணமி நாட்களில் சந்திர பகவானை வழிபடுதல், தண்ணீர், பால், வெல்லம் தானம் செய்தல், சித்த மரத்தடியிலே அமர்ந்து தியானம் செய்தல் போன்றவை பலன்கள் மேலும் வலுவாக்கும். இவ்வாறு சந்திரனால் உருவாகும் காகல யோகம் 3 ராசிக்காரர்களும் 30 வயதிற்கு பிறகு ராஜ வாழ்க்கையை அளிக்கும் விதமாக அமைய உள்ளது. இந்த யோகம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறதா என்பதை ஜோதிடரிடம் நீங்கள் ஆலோசித்து தெரிந்து கொள்ளலாம். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவான. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். நவம்பர் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்பட்டு இருக்கிறது. கூடுதலாக ஷார்ட்ஸ் என்ற ஒரு பகுதி வெளியிடப்படுகிறது. அதையும் பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் நன்மைகளையும் பலாபலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன் 6 அற்புதமான பகுதிகளாக தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வழங்கப்படுகிறது. இதிலே இருக்கின்ற 4வது பகுதியை அன்பர்கள் கூர்ந்து கவனித்து அல்லது கேட்டு நற்பலனை பெற்று ஜோதிட அறிவையும் விருத்தி செய்து கொண்டு பிறருக்கு வழிகாட்டுகின்ற அந்த வல்லமையை பெறலாம். இப்படிப்பட்ட நன்மையும் உண்மையும் உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய கடைசி பகுதி 6வது பகுதி. இந்த 6வது பகுதியிலே 12 ராசிகளுக்குரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்குரிய தனி பலனையும் எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபம் வந்து நீங்கும். எதிர்பார்த்த உதவிகள் தாமதமாய் கிடைக்கும். சாலைகளை கவனமாய் கடந்து செல்லுங்கள். வியாபாரத்தில் பாக்கிகளை நயமாக பேசி வசூலிக்க பாருங்கள். உத்தியோகத்தின் மேல் அதிகாரிகளுடன் அனுசரித்து போங்கள். அதிகம் உழைக்க வேண்டிய நாள்.
அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபம் வந்து நீங்கும். எதிர்பார்த்த உதவிகள் தாமதமாய் கிடைக்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சாலைகளை கவனமாய் கடந்து செல்லுங்கள். வியாபாரத்தில் பாக்கிகளை நயமாக பேசி வசூலிக்க பாருங்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடன் அனுசரித்து போங்க. அதிகம் உழைக்க வேண்டிய நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிரியமானவர்களுடைய சந்திப்பு நிகழும். பண பற்றாக்குறையை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். கலை பொருட்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் பிரச்சனை தீரும். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயர்கின்றன. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரியமானவருடைய சந்திப்பு நிகழும். பண பற்றாக்குறையை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். கலை பொருட்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் பங்குதாரர்களுடைய பிரச்சனை தீரும். கிருத்திகை மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயர்கின்றன. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய சிந்தனைகள் மனதிலே தோன்றும். பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீர்கள். சிக்கனமாய் செலவழித்து சேமிக்க தொடங்குவீர்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் பழைய வாக்குகள் வசூலாகும். உத்தியோகத்தில் உங்கள் திறமைகள் வெளிப்படும். நினைத்தது நிறைவேறுகின்றன. மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய சிந்தனைகள் மனதிலே தோன்றும். பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீர்கள். சிக்கனமாய் செலவழித்து சேமிக்க தொடங்குவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் திறமைகள் வெளிப்படும். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். உங்களின் இலக்கை நோக்கி முன்னேறுவீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் வருகையால் உற்சாகம் அடைவீர்கள். உங்களால் பயனடைந்தவர்கள் இப்போது உங்களுக்கு உதவி செய்வார். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்பீர்கள். முயற்சியால் முன்னேறுகின்றன. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் இலக்கை நோக்கி முன்னேறுவீர்கள். உறவினர் நண்பர்கள் வருகையால் உற்சாகம் அடைவீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் உங்களால் பயனடைந்தவர்கள் இப்பொழுது உங்களுக்கு உதவி செய்வார்கள். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்பீர்கள். முயற்சியால் முன்னேறுகின்றன. சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும். பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். புதிய நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். மனசாட்சியின்படி செயல்படுகின்றன. மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும். பழைய பிரச்சனைக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். புதிய நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு அதிகரிக்கும். மனசாட்சியின்படி செயல்படுகின்றன.
கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உடல் ஆரோக்கியம் படிப்படியாய் மேம்படும். சிலருக்கு திடீர் பண வரவு வாய்ப்பு உண்டு. எதிரிகள் வகையிலே ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். அரசாங்க காரியங்கள் இறுதியிலே அலைச்சலுக்கு பிறகு அனுகூலமாய் முடியும். முக்கிய பிரமுகர்கள் தொடர்பு சிலருக்கு கிடைக்கும். மூத்த சகோதரர்கள் ஆதரவாக இருப்பார்கள். தந்தை வழியிலே எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உடல் ஆரோக்கியம் படிப்படியாய் மேம்படும். சிலருக்கு திடீர் பணவரவு வாய்ப்பு உண்டு. அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் எதிரிகள் வகையிலே ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். அரசாங்க காரியங்கள் இறுதியிலே அலைச்சலுக்கு பிறகு அனுகூலமாய் முடியும். முக்கிய பிரமுகர் தொடர்பு சிலருக்கு கிடைக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மூத்த சகோதரர்கள் ஆதரவாக இருப்பார்கள். தந்தை வழியிலே எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசுவீர்கள். நேர்மறை எண்ணங்கள் பிறக்கும். புதிய நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் நெளிவு சுழிகளை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வரும். புதிய பாதை தெரிகின்றன. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் மனமிட்டு பேசுவீர்கள். நேர்மறை எண்ணங்கள் பிறக்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புதிய நட்பால் உற்சாகம் அடைவு. வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் நெளிவு சுழிகளை கற்றுக்கொள்வீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வரும். புதிய புதிய பாதை தெரிகின்ற நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். மற்றவர்கள் மனநிலையை உணர்ந்து பேசும் பக்குவம் உண்டாகும். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். பயணங்களால் புத்துணர்ச்சி பெறுவீர்கள். புது தொழில் தொடங்குவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். நன்மை நடக்கின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். மற்றவர்களுடைய மனநிலையை உணர்ந்து பேசும் பக்குவம் உண்டாகும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். பயணங்களால் புத்துணர்ச்சி பெறுவீர்கள். புது தொழிலை தொடங்குவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார். நன்மை நடக்கின்ற நாள். dhanusu ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வு. வியாபாரத்தில் வேலையாட்களுடைய தொந்தரவு குறையும். உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வரும். மகிழ்ச்சியான நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழும். வியாபாரத்தில் வேலையாட்கள் தொந்தரவு குறையும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வரும். மகிழ்ச்சியான நாள். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறையும். உங்களுடைய சுற்றி இருப்பவர் சுயரூபம் தெரியவர். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறையும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் உங்களை சுற்றி இருப்பவர் சுயரூபம் தெரிய வரும். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த ஆஞ்சநேய மூர்த்தியினுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை. கூடுதலாக அனுமன் சாலிசா சுந்தரகாண்டம் பாராயணம் செய்வது கும்பராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்தும் மட்டுப்படும். மீன ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கடந்த கால சுகமான அனுபவங்கள் எல்லாம் மனதில் நிழலாடும். தாய் வழி உறவினர்களால் அலைச்சல் ஏற்படும். வரவேண்டிய பணத்தை போராடி வசூலிப்பீர்கள். கலை பொருட்களை வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் அமைதி நிலவும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகின்றன. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடந்த கால சுகமான அனுபவங்கள் எல்லாம் மனதில் நிழலாடும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தாய் வழி உறவினர்களால் அலைச்சல் ஏற்படும். வரவேண்டிய பணத்தை போராடி வசூலிப்பீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கலைப்பொருட்களை வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் அமைதி நிலவும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகின்றன. இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட கேள்விகளை கேட்கின்ற அந்த பகுதி மற்றும் உங்கள் தனிப்பட்ட எஞ்சோதிட ஜோதிட மற்றும் வாஸ்து ரீதியான வழிகாட்டுதலுக்கு இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சி உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.